Doctor Anusha Ravi மக்கள் நீதி மையத்தின் பிரச்சார பிரிவில் மாநில செயலாளராக பணியாற்றியவர்.
நாங்கள் உங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு நான் வந்துடுறோம்.
இன்றைய தினம் தன்னை பாரதிய ஜனதாவில் எங்கள் மாநில தலைவர் திரு அண்ணாமலைஜி முன்னிலையிலும் மத்திய அமைச்சர் திரு முருகன்ஜி முன்னிலையிலும் தன்னை இணைத்துக் கொண்டுள்ளார். அவர் Park Group of Educational Institutions கோயம்புத்தூரின் தலைவராக உள்ளார். இப்போது பத்திரிகையாளரை சந்திக்க வந்துள்ளார்.
வாங்க, இல்லை.
கொஞ்சம் அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவுடைய நிரந்தர பிரதமர் என்று சொல்லக்கூடிய மோடிஜி அவர்களுடைய வழிநடத்தலில் டிஸ்ரப்டிவ் லீடர்ஷிப் என்று சொல்லக்கூடிய ஒரு அருமையான தலைமையை தமிழகத்துக்கு கொடுத்து கொண்டிருக்கும் மாநில தலைவர் அண்ணாமலைஜி அவர்களுடைய வழிநடத்தலிலும் மத்திய அமைச்சர் திரு முருகன்ஜி அவர்களுடைய முன்னிலையிலும் இன்று இந்தியாவை மேலும் வலுப்படுப்ப வலுப்படுத்துவதற்காக இந்த கட்சியில் என்னை இணைத்து கொண்டிருக்கிறேன். மாற்று அரசியல் தேவை என்று நான் கிட்டத்தட்ட பதினோரு வருடங்கள் வெளிநாட்டில் வசித்து இங்கே வந்தபோது மக்கள் நீதி மையத்தில் இணைந்தேன். திரு கமல்ஹாசன் அவர்கள் முன்னிலையில் அவருடன் மூன்று வருடம் பயணித்து திருப்பூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிட்டேன். பிறகு இப்போது இந்த நிலைப்பாடு எலக்ட்ரல் பாலிட்டிக்ஸ் அப்படி என்று சொல்கின்ற அந்த நிலைப்பாடிலிருந்து அவர்கள் இல்லாமல் இருப்பதால், அதற்கு எனக்கு உடன்பாடு இல்லாததால் இன்று இந்த கட்சியில் என்னை இணைத்து கொண்டேன். மேலும் இந்த கட்சியை வலுப்படுத்தி கோயம்புத்தூர் அங்கிருந்து வந்திருக்கேன். ஸோ அந்த அங்கேயும் இந்த கட்சியை வலுப்படுத்துறதுக்காக என்னுடைய உழைப்பையும் என்னுடைய அனைத்து எக்ஸ்பீரியன்ஸையும் யூஸ் பண்ணுவேன் அப்படிங்கிறது நான் இங்கே சொல்கிறேன்.
எது உங்களை வந்து இப்போ பிஜேபியில சேர வச்சது? அங்க இருக்கிற ஏதாவது விஷயம் என்ன சொல்றீங்களா?
மாற்று அரசியல் அப்படின்னா ஒரு மாற்றம் வேணும். வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கேன்னு சொன்னாங்க. இந்த மாநிலம் பயனுறணும்னா ஒரு மாற்று அரசியல் தேவை என்று நான் கருதுகிறேன். அதை இன்று நான் சொன்ன மாதிரி டிஸ்ரப்டிவ் லீடர்ஷிப், புரட்டி போடக்கூடிய ஒரு தலைமை, மூன்று வருடத்தில் தமிழக மக்களின் நிறைய பேருடைய இதயத்தில் அவர் இடம் பிடித்திருக்கிறார் என்பது மறுக்க முடியாத உண்மை. ஸோ அதை சொல்லி அந்த ரீசன் வந்து கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை உருவாக்கும் என்று நான் நம்புகிறேன்.
மாற்றத்தை தான் நாங்க தரப்போறோம் அப்படின்னு சொல்லிட்டு முன் வச்சிருந்தாங்க. நீங்களும் அதை வந்து பல மேடைகள்ல சொல்லியிருந்தீங்க.
நம் கண்டிப்பாக
இப்போ திமுக கூட்டணியில அவங்க ஜாயின் பண்ணது ஒரு ரீசனா
யாருடன் இருப்பார் என்று தலைவர் முடிவு செய் அங்கே முடிவு செஞ்சாங்க. பட் மாற்று அரசியல், அதாவது எலக்ட்ரல் பாலிடிக்ஸ், அதாவது அரசியலில் நின்று நாங்கள் போட்டியிட வேண்டும் என்று நான் மட்டும் இல்லைங்க, நிறைய பேர் விருப்பப்பட்டாங்க கட்சியில். அந்த கட்சியில் அதில் வந்து அதில் ஒரு சோகமே இருக்குன்னு சொல்லலாம். நிறைய பேருக்கு அதில் வருத்தம் தான். ஸோ அந்த வருத்தத்தில் நான் வந்து இந்த ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்னு நான் சொல்கிறேன்.
அது சொல்லுவா. இன்றைய தினம் ஒரு ஸ்டெப் இல்லையா? அவர் அவர் அவருக்கு காண போயிடுவார்.
உள்ளையா?
சார் சார் இன்றைக்கு தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் மாண்புமிகு அண்ணாமலை அவர்கள் முன்னிலையிலும் மாண்புமிகு மத்திய அமைச்சர் முருகன் அவர்கள் முன்னிலையிலும் தமிழக ஃபார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய முன்னாள் எம்எல்ஏவும் பெருமைக்குரிய மூக்க மூக்கையா தேவர் அவர்களுடைய மகனுமாகிய முத்துராமலிங்கம் அவர்கள் இன்றைக்கு தமிழக பாரதிய ஜனதாவிலே தன்னை இணைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் இருவரும் தலைவர்கள் முன்னிலையிலே இணைந்து இன்றைக்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளுக்கும் சென்று பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட பேருதவி பேருதவியாகவும் செயலாற்றுவதற்காகவும் தம்மை இணைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் இப்பொழுது உங்களிடத்தில் பேசுவார்.
பத்திரிகை பெரும பெருமக்களுக்கு வணக்கம். வேண்டும் வேண்டும் மீண்டும் மோடி என்று சொல்லுகிற அளவிலே இன்றைக்கு இந்திய திருநாட்டினுடைய அரசியல் சூழ்நிலை பாரத பிரதமர் மதிப்பிற்குரிய மோடிஜி அவர்களை தேவை என்கின்ற ஒரு நிலை வந்த காரணத்தினாலே தான் இன்றைக்கு பல்வேறு பிரிப்பு பிரிவினையிலிருந்து பல்வேறு இயக்கங்கள் அனைத்திலும் இருந்து இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை நோக்கி இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் சிறிது கால தாமதமாக இருந்தாலும் நிச்சயமாக இது மாதிரியான ஒரு தூய்மையான ஒரு நேர்மையான ஜாதி சமயமற்ற பேதமற்ற ஒரு அரசியலை இன்றைக்கு இந்திய திருநாட்டிலே கொண்டு செலுத்துகின்ற பாரத பிரதமர் மோடி அவர்களுடைய தலைமையை நாங்கள் இன்றைக்கு ஏற்றுக்கொண்டு, அதேபோல இன்றைக்கு மாநிலத்திலே இளையவராக துடிப்பானவராக இன்னும் நம்முடைய மக்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்த்து இன்னும் நம்முடைய அரசியல் இலக்கணம் இதுதான் என்று சொல்லுகிற அளவிலே இப்படித்தான் அரசியல்வாதிகள் இருக்க வேண்டும் என்ற முன்னுதாரணமாக இருந்து கொண்டிருக்கிற நம்முடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவருடைய முன்னிலையிலும் நம்முடைய அமைச்சர் முருகன்ஜி அவருடைய முன்னிலையிலும் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியிலே என்னை இணைத்துக் கொள்கிறேன். என்னுடைய தோழர்கள் அத்தனை பேரும் இங்கே வந்திருக்கிறார்கள். நம்முடைய வக்கீல் அவர்கள் சொன்னதைப் போல நாங்கள் இன்றைக்கு மாநிலம் முழுமைக்காக நாங்கள் இங்கே பிரச்சாரத்தை எடுத்து மோடிஜி அவருடைய கரத்தை வலுப்படுத்துவதற்கு நாங்கள் இன்றைக்கு போராட இருக்கிறோம் என்பதை மட்டும் நான் மிக சுருக்கமாக இங்கே சொல்லிக் கொள்கிறேன். இதுபோல எங்கள் எங்களோடு வந்து சேர்ந்திருக்கிற நம்முடைய மக்கள் மையம் கட்சியிலே சார்பில் வந்திருக்கிற காமாட்சி பாண்டியன் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள், வழக்கறிஞர் முருகன் அவர்கள் இங்கே இருக்கிறார்கள். எனவே இவர்கள் அத்தனை பேரும் பல்வேறு அமைப்பிலே இருந்தாலும் ஒரு சேர ஒரு நல்ல எண்ணத்தோடு இங்கே வந்திருக்கிறோம். உங்கள் மக்களுடைய ஆதரவை பெறுவதற்கு வர இருக்கிற பாராளுமன்ற தேர்தலிலே நல்லதொரு மாற்றத்தை பாரதிய ஜனதா கட்சி நிச்சயமாக ஒரு சரித்திர மாற்றத்தை நம்முடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் சொல்வதைப் போல ஒரு சரித்திரத்தை ஏற்படுத்தப் போகிறேன் என்பதையும் நாங்கள் ஆணித்தரமாக சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆனால் சால்வ் போடுவேன். ஆனால்.
சால்வை போடுகிறேன். தென்னிந்திய பார்வர்ட் கட்சி சென்னை மண்டல அமைப்பு செயலாளர்.
ஓகே ஆ ஓ ஓகே.
வேட்பாளராகவும் நின்றிருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக்
வாங்க, ஒரு மொமெண்ட் ஹஸ் கம். ரொம்ப மகிழ்ச்சி
அண்ணா விஜயகுமார் நடுவில் வந்துருங்க, சேர்ந்துட்டு அண்ணா நீங்க முன்னாடி தலைவர்
ஐயா. நீங்களும் வாங்க ஐயா, வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, இல்லாட்டி இப்படி வாங்க. சரி வாங்க. அப்படிங்களா? அப்போ முருகன் ஜி கொடுக்குற மாதிரி.
கையில வச்சுங்க. நீங்க அண்ணே உங்க அட்டையை கையில வச்சுக்கணும்.
சரி அண்ணா, உங்களுடைய ஃபாலோவர்ஸ் ஒரு ஒருத்தர மேலே வர சொல்லுங்கண்ணா. ஆ கூப்பிடுங்க.
அண்ணா ரெண்டு வார்த்தை நீங்க
அப்படியே பின்னாடி வந்து போயிடுவாங்க.
ஆமா
கரெக்ட் கரெக்ட் அக்கா.
பேசணுமா?
இப்போ லாஸ்ட் பேசுகிறேன், உங்கள் ஃபாலோவர்ஸ் ஃபோட்டோ முடிச்சிருங்க அக்கா. போட்டுருங்க போட்டுருங்க. Thank you. ஒன்றும் இல்லைங்கக்கா, வாங்க.
திரு விஜயகுமார் அவர்களுடன் வந்திருக்கும் தொண்டர்கள் மட்டும் மேடைக்கு வரவும். Group photo.
Doctor Anusha Ravi அமெரிக்காவில் எம்எஸ் பிஎச்டி முடித்து தமிழக மக்களுக்கு அரசியல் ரீதியாக பணியாற்ற வேண்டும் என்ற உந்துதலோடு மக்கள் நீதி மையத்திலே இணைந்து அங்கே பரப்புரை பிரச்சார பிரிவினுடைய மாநில செயலாளராக பணியாற்றி அங்கே நீதியும் இல்லை மையமும் இல்லை, இனிமேல் நீதி மையம் கொண்டிருப்பது பாஜகவில் மட்டும்தான் என்று இன்றைக்கு டாக்டர் அனுஷா ரவி அவர்கள் பாஜக இணைய வருகை தந்திருக்கிறார். நமக்கெல்லாம் தெரியும், பார்க் கல்வி குழுமம், பார்க் கல்வி நிறுவனங்களுடைய சிஇஓவாக இருக்கிறார் டாக்டர் அனுஷா ரவி அவர்களுக்கு நமது மாநில தலைவர் அவர்கள் குரூப் அட்டையும் மாண்புமிகு அமைச்சர்
திருப்பூர்ல போட்டிட்டாங்க.
தெற்கு சட்டமன்ற தொகுதியில் வேட்பாளராக
இங்க வந்துருக்கு.
சட்டமன்ற தொகுதி
திருப்பூர் சட்டமன்ற தொகுதி வேட்பாளராகவும் நின்றிருக்கிறார் என்பதையும் தெரிவித்துக்
வாங்க, ஒரு மொமெண்ட் ஹஸ் கம். ரொம்ப மகிழ்ச்சி.
விஜயகுமார் நடுவில் வந்துருங்க, சேர்ந்துருங்க. ஆனா நீங்க முன்னாடி தலைவர்
ஐயா நீங்களும் வாங்க. ஐயா வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, உள்ள வாங்க, இல்லாட்டி இப்படி வாங்க. சரி வாங்க. அப்படிங்களா? அப்போ முருகன் ஜெயன் கொடுக்குற மாதிரி.
கையில வச்சுங்க. நீங்க என்ன உங்க அட்டையை கையில வச்சுக்கோங்க.
சரி அண்ணா, உங்களுடைய ஃபாலோவர்ஸ் ஒரு ஒருத்தர மேலே வர சொல்லுங்கண்ணா. ஆ
ரெண்டு வார்த்தை நீங்க
அப்படியே பின்னாடி வந்து போயிடுவாங்க.
ஆமா
கரெக்ட் கரெக்ட். அக்கா
பேசணுமா?
இப்போ லாஸ்ட் பேசுகிறேன், உங்கள் ஃபாலோவர்ஸ் ஃபோட்டோ முடிச்சிருங்க. அக்கா போட்டுருங்க, போட்டுருங்க. Thank you. ஒன்றும் இல்லைங்கக்கா, வாங்க.
திரு விஜயகுமார் அவர்களுடன் வந்திருக்கும் தொண்டர்கள் மட்டும் மேடைக்கு வரவும்.
அவர்கள் மட்டும்
குரூப் போட்டோ எடுக்கட்டும். திரு விஜயகுமார் அவர்களுடன் வந்திருப்பவர்கள் மட்டும்.
அண்ணா எனக்கு சார் விஜயகுமார் அண்ணா நீங்கள் வந்துருங்க, முருகன் வந்துட்டோம்.
நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க.
அண்ணா சேர் இருக்கட்டும், அவங்க பின்னாடி நின்னுக்குவாங்க.
அவங்க அவங்க ரெண்டு பேரும் அவங்க
ஐயா முன்னாடி வாங்க அண்ணா, உட்காருங்க. ஆமா உட்காருங்கண்ணா. இப்படியே உட்காருங்க, இப்படியே உட்கார வைங்க. பிரபா அனிஷாக்காவை உட்கார வைங்க.
அண்ணா கூட வந்தவங்கள பின்னாடி வாங்க. இவர் கூட வந்தவங்க
ஓகே ஓகே தம்பி ரெடி.
ஏ நீங்களும் உட்காருங்க.
தம்பி
வாங்க வாங்க.
உட்காருங்க தம்பி, உட்காருங்க.
சரி அக்கா நீங்களும் உட்காந்துக்கலாம், உட்காந்துக்கலாம், வாங்க உட்காருங்க. நான் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள் அண்ணா.
ஓகே நீங்க வந்து நீங்க இருங்க,
திருமதி அனுஷா ரவி அவர்களுடன் வந்திருப்பவர்கள் மட்டும் மேடைக்கு வரவும்.
நீங்க இங்க வாங்கம்மா, நீங்க முன்னாடி வாங்கம்மா.
அக்கா நீங்க இங்க வந்துருங்க. விஜயகுமார் சார் அங்க உட்காந்துருங்க, அஞ்சாறுல உட்காந்துருங்க.
முக்கிய தேவரை ஐயா நிற்கிறாங்க. முத்துராமலிங்க அண்ணா, முத்துராமலிங்க ஐயா உட்காருங்க.
ஏன் அண்ணா உட்கார சொல்லுங்க. உட்காருங்க, அந்த சேர்ல உட்காருங்க.
அண்ணா எல்லாருக்கும் வணக்கண்ணா.
உட்காருங்க ஐயா, உட்காருங்க.
வணக்கம். ஓ, சாலை ஹெட் கியரா போட்டான் அண்ணன் பாருங்க. அண்ணன் சாலை ஹெட் கியரா நல்லா இருக்கீங்களா எல்லாம்? எல்லாருக்கும் வணக்கண்ணா. நன்றி அண்ணா. நல்வரவு அண்ணா. எல்லாருக்கும் நல்வரவு. எல்லாருக்கும் நல்வரவுங்கண்ணா.
எல்லாமே திருப்பூர்.
நல்வரவுங்கண்ணா. நல்வரவு நல்வரவு.
இந்த பக்கம் போகுது, அந்த பக்கம் வாங்க.
ம்
மருத்துவர் திரு பி கே எம் முத்துராமலிங்கம்
வாங்கண்ணே, வாங்க வாங்க. ஐயா எப்படி வந்துருங்க,
வாழ்த்துக்கள் ஐயா. எல்லாரும் நன்றி அண்ணா.
இப்படி வந்துருங்க. இல்லை இந்த ஒரு சேர் மாற்றி உட்காருங்க, அவ்வளோதான்.
திரு பி கே எம் முத்துராமலிங்கம் அவர்களும் வந்திருப்பவர்கள்
ஐயா ஐயா உள்ள வாங்க
இப்படி வந்துருங்க, எல்லாம் அப்படியே உங்க பக்கத்தில்
மேடைக்கு வரவும்.
அண்ணா.
உட்காருங்க.
எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் அண்ணா. வாழ்த்துக்கள் அண்ணா.
இந்த பக்கம்.
பாருங்க, பார்த்துக்கோங்க.
இல்லை ஐயா உட்கார வைங்க. தலைவர் அவர்.
வாழ்த்துக்கள்.
ஆ அண்ணா நீங்கள் அப்படியே உட்காருங்க, தலைவர்கிட்ட உட்காருங்க.
தனியா சந்திப்போம். போயிட்டு வாங்க அண்ணா. வாழ்த்துக்கள். ஆ
சரி வாங்கண்ணா, வாங்க வாங்கண்ணா, வாங்க.
அவங்க வந்துட்டு
தென்னிந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியினுடைய சென்னை மண்டல அமைப்பு செயலாளர் காமாட்சி பாண்டியனும் அண்ணன் கூட தலைவருடைய முன்னிலை கட்சியில் இணைகிறாங்க.
அனுஷாக்கா அண்ணே, அப்ப ஆ அடுத்த போட்டோ முடிச்சு எடுத்துக்கலாங்கண்ணே. ஐயா ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க ஐயா. அங்க முடிச்சிட்டு குரூப் போட்டோ. ஆ ராஜா ராஜா அனுஷாக்கா ஒரு சேர் கொடுங்க. அக்கா ஒரு சேர் கொடுங்க சார்.
ஐயா கூட வந்தவங்கெல்லாம் வாங்கப்பா, எல்லாரும் வாங்க, வரிசை வாங்க வாங்க.
ரொம்ப சந்தோஷங்க. வாங்க, எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். வாங்க, நல்வரவு நல்வரவு அண்ணே, நல்வரவு நல்வரவு அண்ணே. அந்த பக்கம் இடம் இருக்கு அண்ணே, அந்த பக்கம் இடம் இருக்கு அண்ணே.
இப்படி கொஞ்சம் பேர் போங்க.
இப்படி வாங்க அண்ணே. கொஞ்சம் பேர் முன்னாடி நிக்கலாம்.
இதுல இதுல கூட கொஞ்சம் பேர் நிற்கும், கொஞ்சம் பேர் நிற்க ஆ உட்காந்துருங்க.
ராஜா கொஞ்சம் பேர் ஃப்ரண்ட்ல நில்லுங்க. உட்காந்துக்குங்க உட்காந்துக்குங்க
ரொம்ப பேர் கூட அண்ணா அதுல கூட உட்காந்து.
ஐயா. ஃப்ரண்ட்ல கொஞ்சம் பேர் உட்காந்துக்குங்க.
தம்பி அப்படியே இன்னொரு வருஷம் இன்னொரு வருஷம் கொஞ்சம் உயரமான அளவு.
அண்ணா அதுல நான் சில நாலஞ்சு பேர் உட்கார சொல்லிருங்க, அவங்க கூட வந்தவங்க.
உட்கார சொல்லுங்க.
குரூப் போட்டோ வந்துடும்.
அவ்வளவுதான் அண்ணே. ஃப்ரண்ட்ல உட்காருங்கண்ணே. அண்ணே குயிக்கா பண்ணுங்கண்ணே, குயிக்கா பண்ணுங்க. வாங்க வாங்க வாங்க. சிறப்பு ஐயா. நீங்க வந்து எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சிங்க ஐயா, பெரிய மகிழ்ச்சி.
நன்றி ஐயா, நன்றி அண்ணா.
ரொம்ப நன்றி. நன்றி அண்ணா, நன்றி அண்ணா.
ரொம்ப நன்றி அண்ணா, அன்புக்கு நன்றி. அண்ணே முன்னாடி வாங்க.
அவரை பத்தி சொல்லுங்க.
அண்ணே கருணாராஜனே அண்ணன் ஜாயின் பண்றாங்க.
கருணாரஜனா அவர் அவரை பத்தி சொல்லுங்க. சொல்லுங்க சொல்லுங்க.
கை கொடுங்க அண்ணா, கை
உள்ளாட்சி தேர்தலில் மக்கள் நீதி மையத்துல அதிகமான ஓட்டு தமிழ்நாட்டில் வாங்கினது காமாட்சி பாண்டியன் அவர்கள். அவர்கள் இன்றைக்கு நம்ம கட்சியில் இணைகிறாங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு அண்ணா. அண்ணா ஐயா, ஐயா ஒரு நிமிஷம் அண்ணா, ஒரே ஒரே நிமிஷம், ஒரே அண்ணே வாங்க வாங்க.
இல்ல அந்த பக்கத்துல போட்டுங்க போட்டுங்க.
போட்டோ எடுத்தவங்க அப்படியே தயவு செய்து கீழே வந்துட்டீங்கன்னா எளிதா.
வாழ்த்துக்கள் அண்ணா. காமாட்சி பாண்டி அண்ணே நன்றி, சிறப்பா இருங்க, சேர்ந்து பயணம் பண்ணுவோம். Thank you. வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா, வாங்க ஐயா, நன்றி.
வாங்க.
காமாட்சி பாண்டி அண்ணே ஒரு நிமிஷம் முன்னாடி வாங்க.
எங்க அவரு?
ஐயா பக்கத்துல வாங்க. நன்றி அண்ணே. ஒரு நிமிஷம் ஐயா முன்னாடி ஒரு நிமிஷம் அண்ணே.
அண்ணா ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்க. இருங்க ஒரு அஞ்சு நிமிஷம்.
அண்ணே ஷால் வேண்டாங்க அண்ணே, ஐயா ஷால் வேண்டாங்க ஐயா, அப்படியே வந்து போங்க. வாங்க இன்னும் பக்கத்துல வாங்க.
வாங்கண்ணா வாங்க. நல்லா சார்
வாங்க. ரொம்ப நன்றி அண்ணே, thank you. வாங்க உடம்பு பார்த்துக்க.
அண்ணா அண்ணா
நல்லா நல்லா இருங்க ஐயா, வாழ்த்து. நல்லா இருங்க வாழ்த்து வாழ்த்து ஐயா. கையில் சரி, நன்றி அண்ணா, thank you. நன்றி அண்ணா,
சார் மூவ் பண்ணுங்க.
வாழ்த்துக்கள், ஆல் the best. Thank you Anna, bye. நன்றி அண்ணா. வணக்கம் அண்ணா. ஐயா வாங்க. நன்றி அண்ணா, நன்றி.
நீங்க எதை பேச?
ஆ சரி, இது எப்படி மூணு மணி எம்சிசி வந்ததுக்கப்புறம் ப்ரெஸ்ஸை பேசணும் இல்லைங்க, நேற்று ப்ரெஸ் பேச.